நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
கார் ஓலையோ சென்னல் விளை நாடு அங்கே சேர்ந்திருக்கும் மாணவி மக்கள் பேரு வைக்க ஈடு.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
தெற்கு மலை தனில் வாழும் தெய்வவள்ளி தங்கதையை பக்குவமாய் பாடி வாழும் பாரில் உள்ள சபையோர்.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் வள்ளி கதை கும்மிதனை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி அருள் புரிவி வந்திருக்கும் சபையோர். நானே நன்னா தானே நானே நான்னா நானே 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 நன்னா தானே நானே நான்னா. செய்தார் வேள்வி மலை சிற்றூராம் தன்னன் நம்பி ராஜன் மிக்க மகிழ்ந்துமே அரசு பக்குவமையாண்டார்.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
ஜோதிமயம் மானதொரு சொர்ணமணி மண்டபம் சொர்ணமணி மண்டபத்தேன் முன்ன வந்து நின்றன்னாரா.
பெரியார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தா தாழ்வில்லாதே அரசு தாக்கமிக வாழ்ந்து வந்தார் தானவர்கள் வானவர்கள் தான் மகிழ்ந்து ஆண்டார்.
பெரியார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் மேட்டு காலனி பள்ளம் அங்கே விளைவுதலை தோங்க நல்ல விளைவு வயிர் மணி பிடித்து நிற்கின்றதை பாரு.
பெரியார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் மாமரத்திலே குயில்கள் மதனகவி பாட நல்ல மத்தி பீல காய்விரி மத்தளங்கள் போட.
பெரியார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் மாமரத்து குயில்களெல்லாம் மதனகவி பாட நல்ல மன்னன் நம்பி பேரு சொன்னால் சேர்ந்து கவி பாடும்.
பெரியார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் காட்டு பூரா கோகிலமோ கனக கவி பாட நல்ல கமுகு பீலா வாழை தன்னை கனி மிகுந்தாட.
பெரியார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
மேட்டு கவனி பள்ளம் அங்கு விலகுதலை தோங்க நல்ல விளைவு வயிர் மணி பிடித்து நிற்கின்றதை பாரு.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் அன்ன குயில் வண்டினங்கள் அதிக தூரம் பாட நல்ல அற்புதமாய் மயிலினங்கள் இஜனத்தை தேட.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் தமிழரசர் வீரவல்லி சரித்திரத்தை கேளும் தாளம் வீசகாமல் கையை தட்டி இசைந்தாடும்.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் கொம்பு குதாரி புல்லாங்குழல் ஊத கோடி வில்லி சூனியங்கள் கோலாகங்கள் பாட.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் இந்த கும்மி யானை மாலை ஆண்டி நகர்கிணையாம் இதை எடுத்து சொல்வதென்றால் இந்த நகர்கிணையாம்.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் குண்டடம் சாருகம் வாழ்ந்த குமரன் நகர் வாழும் அம்பலக்கராமர் ஆட்டி வைத்த கும்மியாம்.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொல் குற்றங்கள் இருந்தால் சுப்பிரமணியர் கதை எனவே சூரியர்கள் பொறுக்க.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் நாட்டினார் தன் குழந்தை வள்ளிக்கூலி தன்னிலே கண்டாரே நம்பி மன்னர் வண்டார் குழலி தன்னை.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
செய்தார் சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொல் குற்றங்கள் இருந்தால் சுப்பிரமணியர் கதை எனவே சூரியர்கள் பொறுக்க.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
செய்தார் பாடி வரும் பாட்டிலது பொருள் குற்றங்கள் இருந்தால் பழனியப்பன் தமையனவே பாரிலுள்ள பொறுக்க.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் எரிமையில் எரிவிலை ஆடு முகம் ஒன்று ஈசருடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்று.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
செய்தார் அண்ணண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணா.
ஆம் தைய தகதிகதம்
தகதிகதோம் திகதிகதை தாதா தைய தையத்த திகடத்தை.
அரங்கப்பனுக்கு முன்பிருந்த ஞானமுகத்தோனே உன்னை அடிபணிந்தேன் நானே, அதன் அருமை மாறி கதை வடிக்க அருள் புரிவாய் நீயே.
செய்யார் தன்னே நன்னே நானே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அந்த தேவாதி தேவர் வணங்கும் தெய்வ ஞானை நாதா வள்ளி தெய்வ ஞானை நாதா, இந்த சிறியனத்தான் பாருமையா திருச்செந்தூர் முருகா.
அப்படியே செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அடங்காத்தலோட கோயிலிலே அலங்கரம்மா அங்கே அட வீட்டிருக்கும் மாறி நம்ம அனைவருமே சேர்ந்து அந்த ஆத்தா அவளை பார்க்க.
அப்படியே செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அடங்காத்த வராங்காத்த வர அடுக்கு மூளை பாரு நம்ம ஆனந்தம்மா எடுத்து அந்த கோயில் கொண்ட மாரிக்குத்தான் படைத்திடுவோம் இங்க.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அந்த கோயிலுக்குள் தான் இருப்பா குழந்த மாறி ஆத்தா, கண்குசு மவளை பார்த்தா இங்கே நாம கூவி அழைத்தாலே குறைகள் தீக்க வருவா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அந்த சிங்கத்து மேல இருப்பா செல்வ மாரியாத்தா, அவ சிரிச்ச முகத்தை பார்த்தா நம்ம சிறப்புடனே அழைச்சாலே சிரி இங்கே வருவா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அட ஊரறியா மாங்குடியா போகுங்கொடி மேல மலர் தூதிரு மாலை, அந்த உத்தமைக்கு படைத்திடுவோம் ஊசி முனையால.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அட வைகரையாம் தாமரையாம் வண்ண கொடி மேல மலர் தூதிருங்கீழ நம்ம வகை வகையா படைத்திடுவோம் காத்தாளுக்கு மாலை.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
ஆட மறக்கினாலு முத்தாளந்தோம் மண்டலஞ்சுத்தி வருவா, மத மக்கள் எல்லாம் ஏறிவா, அவளை மாத்தி நாம பணிந்த மின்னா மாத்தி சுகமும் தருவா.
செய்தார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
அந்த சிங்கத்து மேல இருப்பா செல்வ மாரியாத்தா, அவ சிரிச்ச முகத்தை பார்த்தா நம்ம சிறப்புடனே அழைச்சாலே சிரி இங்கே வருவா.
செய்தார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
ஆட ஆத்தோர வேப்ப மரம் அரும்பரும்பா பூக்கு, அது அடுக்கடுக்கா காக்கு, ஏ குழந்தை இல்லா பேர்களுக்கு குழந்தை கவலதுக்கு.
செய்தார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா அனே நானே நன்னே நான்னா அனே நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
தாந்தைய தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தைகதோம் தை.
தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தையத்ததிகடத்தை.